Annakili படம் மூலம் தமிழ் சினிமாவில் நுழைந்தவர்தான் இசையமைப்பாளர் இளையராஜா. மண்வாசனை கலந்த இவரின் இசை பட்டி தொட்டி எங்கும் ஒலித்தது. எயிட்டிஸ்களில் எண்ணற்ற படங்களுக்கு இசையமைத்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். தமிழ் சினிமா ரசிகர்களை தனது இசையால் கட்டி போட்டார். இளையராஜா இசை இல்லை என்றால் படம் ஓடாது என்கிற நிலையும் அப்போது இருந்தது. எனவே படத்தை துவங்கும் போது இளையராஜாவுக்கு அட்வான்ஸ் கொடுத்து விடுவார்கள். ஒன்றுமில்லாத மொக்கை படங்களையும் இளையராஜா தனது பாடல்கள் மூலம் வெற்றி பெற செய்து விடுவார். அதே போல இளையராஜா போல பின்னணி இசையமைக்கும் ஒரு இசையமைப்பாளர் எங்குமே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவருக்கு பின்னால் பல இசையமைப்பாளர்கள் வந்துவிட்டாலும் இன்னமும் அவரினிடம் காலியாகவே இருக்கிறது. எயிட்டிஸ்களில் இருந்த ரஜினி, கமல் போன்ற அனைத்து முன்னணி நடிகர்களும் ராஜாவின் இசையை நம்பியிருந்தனர். இப்போது இளையராஜா தனது பாடல்களை தன்னுடைய அனுமதி இல்லாமல் யாரும் பயன்படுத்தக்கூடாது என்ற காப்புரிமை வழக்கு தொடர்ந்திருக்கிறார். எனவே அவரை பலரும் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். ஆனால் எயிட்டிஸ்களில் பல திரைப்படங்களுக்கு குறைவான சம்பளம், சில படங்களுக்கு சம்பளமே வாங்காமல் கூட அவர் இசை அமைத்திருக்கிறார் என்பது பலருக்குமே தெரியாது. இயக்குனர் bharathiraja இளையராஜாவின் நெருங்கிய நண்பர். இவர்கள் இருவருமே திரைத்துறையில் ஒன்றாக வளர்ந்தவர்கள். பாரதி ராஜாவின் படங்களுக்கு அற்புதமான பாடல்களை இளையராஜா கொடுத்திருக்கிறார். பாரதி ராஜாவால் கிராமத்து படங்களை மட்டுமே எடுக்க முடியும் என திரையுலகினர் பேசியதால் அவர் கோபப்பட்டு எடுத்த படம்தான் sigappu rojakkal. மிகவும் குறுகிய நாட்களில் இந்த படத்தை எடுத்தார் bharathiraja. இந்த படத்திற்காக இளையராஜா வாங்கிய சம்பளம் வெறும் 10,000 மட்டுமே. அதோடு 12 வயலின் மற்றும் 2 செல்லோ இசைக்கருவிகளை வைத்துக்கொண்டு முழு படத்திற்கும் இசையமைத்திருக்கிறார் இளையராஜா. இது எந்த இசையமைப்பாளரும் செய்யாத ஒரு சாதனையாகும். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.